அக்ஷய திருதியை அன்று வீட்டில் சில இடங்களில் விளக்கேற்றுவது லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் என்பது நம்பிக்கை. விளக்கேற்றுவது லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். இந்த எளிய பரிகாரங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெருக செய்யும். அக்ஷய திருதியை தினத்தில் வீட்டில் எந்தெந்த இடங்களில் மறக்காமல் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். துளசி மாடம். துளசி செடி லக்ஷ்மியின் அம்சம். துளசி மாடம் அருகில் தீபம் ஏற்றினால் நல்லது. இது லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும். வீட்டில் செல்வம் பெருகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிலைவாசல் தீபம். வீட்டின் நிலைவாசலில் தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். லக்ஷ்மி தேவி அன்று வீட்டிற்கு வருவாள். தீபம் லக்ஷ்மி தேவியை வரவேற்கும் ஒரு நல்ல வழியாகும். இதனால் வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் வரும். வடக்கு திசை தீபம். வடக்கு திசை குபேரனுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் உரியது. அதனால் அங்கு தீபம் ஏற்றினால் வீட்டில் அமைதி நிலவும். வடக்கு திசை நல்ல சக்தியை ஈர்க்கும். மொட்டை மாடி தீபம். வீட்டின் மொட்டை மாடியில் தீபம் ஏற்றினால் தெய்வீக அருள் கிடைக்கும். கெட்ட சக்தியை விரட்டும். பூஜை அறையில் தீபம். வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றினால் பூஜை நிறைவடையும். இது மன அமைதியை தரும். இதனால் வீட்டில் நல்ல சக்தி அதிகரிக்கும். வீட்டில் எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் நிலவும்.